நீங்க சொன்ன மாதிரியே எவிக்டட் ரெண்டா இருக்கலாம்னு சொன்னீங்க, ரெண்டாவே இருந்தது. முதல் நாள் ஒரு ஆள், ரெண்டாவது நாள் ஒரு ஆள் போயிட்டாங்க. ஸோ கரெக்டாக நான் நம்ம கெஸ் பண்ண மாதிரி இவங்க போகலாம் இவங்க போகலாம்னு சொன்ன மாதிரி அவங்க தான் போனாங்க. ஸோ முதல்ல வந்து இந்த சாட்டர்டே சண்டே நடந்ததை பற்றி பேசிடலாம். எல்லாரும் கேட்ட ஒரே கேள்வி, அந்த வீட்டில் வந்துட்டு பார்வதியும் கமருதீன் மட்டும்தான், அதாவது முக்கியமாக கமருதீனை கூட விட்டுட்டாங்க, பார்வதி மட்டும்தான் கண்டஸ்டண்டா, ஏன் பார்வதியை மட்டும் ரோஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல போட்டது. உடனே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பார்வதிக்கு சப்போர்ட் அடிக்கிறோம்னு சொல்லிடுவாங்க. நாங்க சப்போர்ட்லாம் அடிக்கல, சத்தியமா அடிக்கல, பிஆரும் கிடையாது.
கேள்வியே நாங்க தாங்க கேட்க சொன்னோம்.
கேள்வி, ஆமா, ஸோ கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறதுமே நாங்க தான் பேசியிருந்தோம். ஆஹ் பார்வதியை மட்டும் நிக்க வச்சு கேட்டு மைக்கை கழட்டி வச்சு தனியா உட்கார வச்சு என்ன பேசினாலும் பார்வதி உன்னை பத்தி தெரியாதா, நீ அந்த மாதிரி இந்த மாதிரிங்கிறது. எனக்கு நான் ஒரே ஒரு கேள்வி, மக்கள் கேட்ட கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். மற்றவங்களாம் என்னங்க பண்றாங்க, விளையாட வந்திருக்காங்களா, ஏன் யாரையுமே வந்துட்டு திட்ட மாட்டாங்க? எஃப்ஜே எஃப்ஜே கிட்டேயும் பேசினாரு, அவ்வளோ ஹாஸா பேசல. விவேக் விக்ரம் கிட்டேயும் பேசினாரு, அவ்வளோ கோவமா பேசல. வினோத்தை திட்டி பேசவே விடாம உட்கார வச்சுட்டாரு. ஸோ என்னதான் நடந்தது சனி ஞாயிறு அப்படிங்கிறத சொல்லுங்க.
சனி ஞாயிறு என்ன நடந்ததுன்னா, ரோஸ்ட் ரோஸ்டா ஃபர்ஸ்ட் இல்ல. ஆ அது வந்து என்ன சொல்றதுன்னா, அ கிளியரா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அ சப்போஸ் மைக்கோடவே அவங்களுடைய பதில அவர் எதிர்பார்த்திருந்தாருன்னா, கம்ருதீன் வந்து நெறைய ஒளறியிருப்பாரு. நெறைய ஒளறியிருப்பாரு. அந்த இடத்துல நெறைய பேர சொல்லியிருப்பாரு. அரோராவ மெயினா சொல்லியிருப்பாரு. ஏன்னா அரோரா வந்து நெறைய வாட்டி வந்து கம்ருதீன் கிட்ட வந்து மைக்க கழட்டி வச்சுட்டு சைட்ல தள்ளிட்டுலாம் அவங்க இயல்பா தள்ளுற மாரி. இப்ப பார்வதி ஓப்பனா இப்படி மறைச்சாங்க, இப்படி கேப்சூல் இப்படி தள்ளுனாங்க, இப்படி கழட்டி விட்டாங்க இல்லையா? அந்த மாரி பண்ண மாட்டாங்க. கனி முதற்கொண்டு அந்த மாரி பண்ண மாட்டாங்க. அது மேல இப்படி போயிட்டா மாதிரியும், இப்படி தள்ளுனா மாரியும் அப்படிதான் பண்ணுவாங்க. சோ அந்த மாரி நெறைய வாட்டி வந்து மைக் கேப்சூல் போயிருக்கு. பிக் பாஸ் மைக்க சரியா போடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாரிலாம் நெறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால வந்து எப்படி கமருதீன் ஒளறிட்டாருன்னா என்ன பண்றதுன்றதுக்காகவே மைக்க கழட்டி நீ வாய மூடிட்டு உட்காந்துரு. நான் கேட்டா மட்டும் பதில் சொல்லு அப்படிங்கிற மாரி ஒரு பிளான கிரியேட் பண்ணியிருக்காங்க டீம். சோ அத தான் வந்து ஆ ஹோஸ்ட் வந்து அத வந்து அப்ளை பண்ணாரு. அப்படிதான் நான் சொல்ல முடியும். ரோஸ்ட்ன்றது வந்து மைக்கு கழட்டி வச்சு பேசின இந்த ரெண்டு பேரால மட்டும் தான் வந்து இந்த வீட்ல வந்து முட்டை, பால், டீ, காஃபி எல்லாமே போயிருக்குன்னும் போது, இவங்க மேல கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்க கேக்குறீங்கல்ல. கேட்டு முடிச்சுட்டு எல்லாருக்குமானது தான் இது. இதுக்கு முன்னால மைக் யார் யாரெல்லாம் கழட்டினீங்களோ, அதிகபட்சமா கழட்டாம வேணா இருக்கலாம் நீங்க. ஆனா கழட்டி இருக்கீங்க.